ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
சத்தீஸ்கரின் காரியாபந்த் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 14 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக திங்கட்கிழமை நடந்த தாக்குதலில் 2 பெண் நக்சலைட்டுகள் கொல்லப்பட்ட நிலையில் ஒரு கோப்ரா வீரர் காயமடைந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. நடந்த துப்பாக்கிச் சூடு குறித்து பேசிய சத்தீஸ்கர் காவல்துறை, ஒடிசா மாநில எல்லையில் உள்ள மெயின்பூர் காவல் நிலைய எல்லைப் பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியில் திங்கட்கிழமை இரவு மற்றும் செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 14 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 1 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவிக்கப்பட்ட நக்சலைட்டும் அடக்கம். மாவட்ட ரிசர்வ் படை, மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, சத்தீஸ்கரின் கோப்ரா, ஒடிசாவின் சிறப்பு நடவடிக்கை குழு ஆகியோர் இணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஒடிசாவின் நுபாடா மாவட்டத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சத்தீஸ்கரின் குளரிகாட் காப்பு காட்டில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஜனவரி 19ஆம் தேதி இந்த நடவடிக்கை தொடங்கப்பட்டது என்று தெரிவித்தனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் இருந்து ஏராளமான துப்பாக்கிகள், IED வெடிமருந்துகள், தானியங்கி துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டன என்றும் துப்பாக்கிச் சண்டை தொடர்ந்து வருவதால் நக்சலைட்டுகளின் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று தெரிவித்தது.